போன வீடியோவில் லாஸ்ட் வரைய போட்டு பார்க்கலான்னு சொன்னோம். இப்போ லாஸ்ட் வரைய போட்டாச்சு. லாஸ்ட் வரைய போட்டு இங்கே ரெண்டு பிளாக்கு ஒயிட்டு எல்லோ போட்டிருக்கேன். அடுத்து ஒரு ஒயிட்டும் ஒரு எல்லோவும் போட்டுடலாம். ஒரு ஒயிட்டும் ஒரு எல்லோ. இப்போ ஒன்று ரெண்டு இந்த ரெண்டுலேயும் கோர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு ஒயிட்டு ரெண்டு ஒயிட்டு. இப்போ ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு பாசிலையும் கோர்த்துக்கணும். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு பாசிலையும் கோர்க்கணும். அடுத்து ரெண்டு ஒயிட்டு. இப்போ ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு பாசிலையும் கோர்க்கணும். அடுத்து ரெட்டு ரெண்டு, ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு பாசிலையும் கோர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெட்டு கோர்த்துருக்கோம்ல, இந்த ரெட்டு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பாசிக்கும் ரெண்டு ரெண்டு தான் கோர்க்கணும். இங்கேருந்து இங்கே லாஸ்ட்டு வரைய கோர்த்துட்டு பார்க்கலாம். இங்கே வரைய கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட்டு வரைய போட்டு பார்க்கலான்னு சொன்னோம். லா இது வரைய பிங்க் போட்டாச்சு, ரெட்டு போட்டாச்சு. அடுத்து பிளாக்கு ஒயிட்டு எல்லோ போட்டிருக்கேன். அடுத்து ரெண்டு ஒரு ஒயிட்டும் ஒரு எல்லோ கலரும் போட்டுடலாம். இப்போ ஒன்று ரெண்டு இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து ஒரு கிரீன் ஒயிட் ஒன்று.
இப்போ ஒன்று ரெண்டு இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு பாசிலையும் கோர்த்துடலாம். அடுத்து ஒயிட் ஒன்று க்ரீன் ஒன்று. இப்போ ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு பாசிலையும் கோர்க்கணும். அடுத்து ரெட்டு ரெண்டு. இப்போ ஒன்று ரெண்டு ரெண்டுலேயும் கோர்க்கலாம். அடுத்து ரெட் ரெட்டு வந்து பத்து. இப்போ ஒன்று கோர்த்தாச்சா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது இது வரைய ரெட்டு கோர்க்கணும். ரெண்டு ரெண்டு பாசி கோர்க்கணும். கோர்த்துட்டு பார்க்கலாம். பத்து ரெட்டு ரெட் கலர் போடலான்னு சொன்னோம். பத்து போட்டாச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. அடுத்து ரெண்டு ஒயிட்டு. ஒன்று ரெண்டு இந்த ரெண்டுலேயும் கோர்த்துடலாம். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு மூணுலேயும் கோர்க்கணும். அடுத்து ரெண்டு ஒயிட்டு. இப்போ ஒன்று ரெண்டு ரெண்டுலேயும் கோர்க்கணும்.
அடுத்து ஒரு ஒன்று ஒயிட்டும் ரெட்டு ஒன்று. இப்போ ஒன்று ரெண்டு ரெண்டுலேயும் கோர்த்துடலாம். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு மூணுலேயும் கோர்க்கணும். அடுத்து இது வரைய ரெட்டு தான் கோர்க்கணும். ரெட்டு கோர்க்கலாம். ரெண்டு ரெண்டு கோர்க்கணும். கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ ரெட்டு போட்டாச்சு. ரெட் போட்டு லாஸ்ட் வரைய போட்டாச்சு. இங்கே பிளாக்கு ஒய் பத்து ரெட்டு போட்டாச்சு. ரெட் போட்டு ரெண்டு க்ரீன் கலர் போட்டிருக்கேன். அடுத்து எல்லோ கலரு ஒயிட்டு பிளாக் போட்டிருக்கேன். இந்த பக்கம் பிளாக்கு ஒயிட் போட்டு எல்லோ போட்டிருக்கேன். இங்கே ஒரு க்ரீன் கலரும் ஒரு பிங்க் கலர் போட்டிருக்கேன். அடுத்து பிங்க் கலர் ஒன்று க்ரீன் கலர் ஒன்று போட்டிருக்கேன். அடுத்து ரெண்டு ரெட்டு, ஒன்று ரெண்டு இந்த ரெண்டுலேயும் கோர்த்துடலாம். ரெண்டு ரெண்டு தான் கோர்க்கணும். இப்போ அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பாசி ரெட்டு கோர்த்துட்டு பார்க்கலாம். ரெண்டு ரெண்டு கோர்க்கணும். இப்போ எட்டு ரெ ரெட்டு போட்டாச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு போட்டாச்சு. அடுத்து ஒரு ரெட்டு ப்ளூ ஒன்று. இப்போ ஒன்று ரெண்டு இந்த ரெண்டுலேயும் கோர்த்துடலாம். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு மூணுலேயும் கோர்க்கணும். அடுத்து ரெண்டு ப்ளூ, ஒன்று ரெண்டு இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும், ரெண்டு பாசிலையும். அடுத்து ஒரு ப்ளூ ஒரு ஒயிட்டு.
இப்போ ஒன்று ரெண்டு இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு மூணுலேயும். அடுத்து ஒயிட் ஒன்று, ரெட் ஒன்று, ஒன்று ரெண்டு இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து ப்ளூ ரெண்டு. இப்போ இந்த ரெண்டு ஒயிட்லேயும் கோர்த்துடலாம். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு பாசிலையும் கோர்க்கணும். அடுத்து ரெண்டு ப்ளூ. இப்போ இங்கேருந்து இது வரைய போட்டோம்ல, அதே மாதிரி இங்கே ரெட்டு இங்கே போட்டது போல் இங்கே லாஸ்ட்டு இங்கே இது வரைய போட்டுடலாம். பிளாக் வரைய போட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரைய போட்டாச்சு. அடுத்து மூணு பிளாக் போட்டுடலாம். மூணு. அடுத்து ரெண்டு, அடுத்தடுத்து ரெண்டு தான் கோர்க்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தான் மூணு கோர்க்கணும்.
அடுத்து ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணுலேயும் கோர்க்கணும், மூணு பசிலையும். இப்போ ரெண்டு பிளாக் கோர்த்தாச்சு. அடுத்து நாலு எல் எல்லோ ஒயிட்டு, இந்த எல்லோ வந்து இதுவரை கோர்த்துட்டு பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு எல்லோ கோர்த்துட்டு பார்க்கலாம். எல்லோ கலர் வரைய போட்டாச்சு. அடுத்து கிரீன் கலர் ஒன்று, எல்லோ கலர் ஒன்று கோர்த்துடலாம். இப்போ அடுத்து ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டு பசிலையும் கோர்க்கணும். அடுத்து கிரீன் கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று. இப்போ ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டு பசிலையும் கோர்த்துடலாம். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு, மூணு பசிலையும் கோர்க்கணும். அடுத்து ரெண்டு கிரீன் கலர், ரெண்டு ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து ரெட்டு ரெண்டு, ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டுலேயும் கோர்க்கலாம். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு பாசிலையும் ரெட்டு ரெண்டு ரெண்டு கோர்க்கணும். கோர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ ரெட்டு ஏழு கோர்த்தாச்சு. ரெண்டு நாலு ஆறு ஏழு. அடுத்து எல்லோ கலர் வந்து ரெண்டு கோர்த்துக்கலாம்.
அடுத்து ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணுலேயும் கோர்க்கணும். அடுத்து ரெட்டு ஒன்று, எல்லோ கலர் ஒன்று. இப்போ ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து ரெண்டு ரெட்டு. இப்போ ஒன்று ரெண்டு, ரெண்டுலேயும் கோர்க்கணும். இப்போ இங்கேருந்து இது வரையும் கோர்த்தோம்ல, இதே மாதிரி இந்த சைடும் கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரையும் கோர்த்துட்டு அடுத்த வீடியோவில் இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம்.